Blessed day everyone. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகும். இது ஒரு ஃபேமஸான ஒரு திருக்குறள், எல்லாருக்குமே தெரியும். இதோட மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயங்களை படிக்க வேணும். நல்ல விஷயங்கள்னா நிறைய படிக்க வேணும். அது படிப்பு மட்டும் இல்லை, ஒரு ஜென்ரல் நாலேஜாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஏதாவது நல்லதாக படித்து அந்த படித்த மாதிரியே அப்படியே ஃபாலோ பண்ணி லைஃப்பில் அப்படியே நல்ல விதமாக நடந்துட்டு வரணும். அதுதான் அந்த மீனிங். நாங்கள் படித்ததை நாங்கள் மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் சொல்லி கொடுத்து நல்லபடியாக அவங்களையும் ஒரு நல்ல வழிக்கு எடுத்துகிட்டு வரணும்னு தான் இந்த திருக்குறளோட மீனிங். ஆனால் சில ஆளுங்களை பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. அப்படியே சொல்லிகிட்டே போகும்போது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டில் படிப்பு படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஆக்டிவிட்டி சரி இல்லைன்னா பிஹேவியர் சரி இருக்கவே இருக்காது. அவ்வளோ ஒரு மட்டமாக ஒரு மோசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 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 டைமில் ஒரு மாதிரி இருப்பாங்க, இன்னொரு டைமில் ஒரு மாதிரி வேறு மாதிரி அப்படியே ஆப்போசிட் அப்படியே ஒரு டோட்டலி அப்படியே வேறு மாதிரி மாறிடுவாங்க. அவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அன்னியன் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா அவர் அப்படி தான், ஒரு டைமில் ஒரு மாதிரி இருப்பார், இன்னொரு டைமில் வேறு மாதிரி இருப்பார், அதுக்கடுத்த டைம் பார்த்தீங்கன்னா அதை விட வேறு மாதிரி இருப்பார். அதை சொல்கிறது மல்டிபிள் பர்சனாலிட்டின்னு சொல்லி அப்படி அப்படி மாறிட்டே இருக்கிற வந்து ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருப்பாங்க, அடுத்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ ஒரு ஹாரர் மாதிரி ஆகிடுவாங்க, அப்படி ஒரு ரகடா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஹீரோ, அந்த படத்தில் வர ஹீரோ வந்து அவருக்கு அந்த ஒரு குற்றம் செய்கிறவங்க இல்லைன்னா ஒரு ஒரு பிழையான வேலைங்க செய்கிறது, ஊழல் செய்கிறது, ஃபோர்ஜரி செய்கிறது, அதெல்லாம் அவருக்கு பிடிக்காம அது எல்லாத்தையுமே திருத்த வேணும், அது எல்லாமே திருத்தி கரெக்ட் பண்ணி எடுக்க வேணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை செய்வார். அது முடியாத டைமில் அவங்களுக்கு எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் கொடுப்பார். அது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக அப்படி ஒரு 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 எத்தனை ஒரு முகம் இல்லை ரெண்டு முகம் இல்லைன்னா மூணு முகம் வேறு வேறையாக மாறி இருந்தாலும் அது பரவாயில்லை, ஏன்னா அது ஒரு நல்ல விஷயத்துக்காக. ஆனால் ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா சில ஆளுங்களுக்கு வந்து ஒரு ஒரு முகம் இல்லை, நிறைய விதமாக இருப்பாங்க. ஒரு இடத்துல போனீங்கன்னா அவ்வளோ இப்போ ஒரு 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 இப்போ தான் அவங்கள நாங்கள் முதல் முதலாக பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்டார்ட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாவப்பட்டு ஒரு சாஃப்டாக அவ்வளோ ஒரு இவங்களை விட ஒரு பாவப்பட்டவங்க இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் போக பார்த்தீங்கன்னா அவங்களோட வித்தியாசம் அப்படியே தெரியும், அப்படி பார்க்கவே அப்படியே தெரிஞ்சிட்டு இருக்கும், அப்படியே மாறி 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 வர்றது. ஒரு டைமில் ஒரு இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஒரு டீசெண்டாக அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருப்பாங்க. அதே வேற ஒரு இடத்துல போயிட்டாங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு ரவுடியாக ஒரு ரகடாக இல்லை ஒரு டீசென்ட் இல்லாமல் ஒரு தேவையில்லாத மட்டமான ஒரு கேவலமான வார்த்தைங்களெல்லாம் யூஸ் பண்ணுறது, இல்லை கதைக்கிற விதமே அவ்வளோ ஒரு ஒரு தர லோக்கல்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி கதைப்பாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரொஃபஷனலாக அப்படி இருப்பாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்கள விட்டால் ஒரு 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 என்னென்னு சொல்கிற ஒரு ரவுடிங்க இருக்கவே மாட்டாங்கங்கிற மாதிரி செய்வாங்க. ஒரு இடத்துல அவ்வளோ ஒரு சாஃப்டாக கதைக்கிறது எல்லாமே ஒரு நாங்கள் தான் ஒரு அஹிம்சையில் போவோம், இல்லைன்னா வேறு எந்த விதமான வெப்பன்ஸ் எடுக்கிறது இல்லை அடிதிடி அதுங்கள் ஒன்றுமே வேணாம்னு சொல்கிறவங்க இன்னொரு இடத்துல அவங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயமோ இல்லை அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு யாராவது அவங்கள பிள்ளையா சொல்லிட்டாங்க இல்லை ஏதாவது சும்மா சின்னதாக ஏதாவது அவங்களுக்கு மாற்றி சொல்லிட்டாங்கன்னா அவங்கள சொல்கிறது யாரையாவது வச்சு அடிக்க சொல்கிறது, இல்லை அவங்கள போட்டுடுங்கன்னு சொல்கிறது, இல்லைன்னா அவங்கள கவனிங்கன்னு சொல்கிறது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஏதாவது டார்ச்சர் கொடுக்குற மாதிரி கதைக்கிறது, இல்லைன்னா உடனே ஏதாவது சொல்கிறது, அப்படி இருக்கிற வந்து அது சரியில்லாத வேலைங்களுக்கு. இப்போ இவங்களை பார்த்துட்டு யாராவது இவங்க செய்கிற வேலைங்களை இல்லை இவங்க படிச்சிருக்கோம் இவ்வளோ எல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் யாராவது இவங்களை ஃபாலோ பண்ணால் இல்லைன்னா அவங்க செய்கிற விஷயங்கள் சரியாக இருக்குமென்னுட்டு போனாங்கன்னா எல்லாமே அப்படியே நாசமாக தான் போகும். ஏன்னா அவங்க அப்படித்தான் எல்லாரையும் சொல்லி வைப்பாங்க. நல்ல நல்ல பிள்ளைங்களாக இருக்கிறவங்கள அப்பா அம்மா வந்து நல்ல பிள்ளைங்களா ஓரளவுக்கு வளர்த்து எடுத்துகிட்டு வர்றவங்களையும் இவங்க நாங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறோம், இல்லைன்னா நாங்கள் இதெல்லாம் செய்து தரோம் அப்படின்னு சொல்லி இப்படியான விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது இருந்த நல்ல பழக்கங்கள் இல்லை இருந்த நல்ல பிள்ளைங்களாக இருந்தவங்க எல்லாருமே ஒரு சரியில்லாமல் மாறி ஒரு ஒரு பிழையான ஒரு ஒரு ரூட்டில் போகிற மாதிரி ஆகிடும். அதனால் என்ன செய்யணும்னா ஒரு மக்களுக்கு இல்லை ஒரு ஆளுங்களுக்கு யாருக்காவது தெரியும். இப்போ ஒரு ஆள் வந்துட்டு இந்த விஷயங்களை சொல்லி இல்லை இப்படி ஒரு டைமில் ஒரு மாதிரி ஒரு டைமில் ஒரு மாதிரி இருக்காங்கன்னு சொல்லும்போதே கண்டுபிடிச்சிடணும் இவங்களோட ஒரிஜினல் முகம் இது கிடையாது, அது வேறு எதுவும். இவங்க ஒரு செல்ஃபிஷ், அவங்களோட ஒரு நல்லதுக்காக தான் செய்கிறாங்க. இல்லைன்னா அவங்களோட ஃபேமிலி, இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க, அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், அவங்க ஒரு ஒரு சர்க்கிள் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த இந்த இதால் அவங்களுக்கு தான் ஒரு நன்மை கிடைக்க போதே தவிர அடுத்தவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு எல்லாருமே கிளியராக புரிஞ்சு கொள்ளணும். அது வந்து கிளியராகவே தெரியும். ஒரு ஒரு விஷயங்களை அவங்க செய்யும் போதுமே நாங்கள் அப்படியே கிளியராக தெரிஞ்சு கொள்ளலாம், அப்படியே நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரியே இருக்கும். அதனால் எல்லாருமே விழிப்பாக இருக்க வேணும் எப்போவுமே. உடனே நம்பக்கூடாது, உடனே எதையும் அவங்களோட சேர்ந்து செய்யக்கூடாது, இல்லை அவங்க செய்கிறதெல்லாம் சரின்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன இது சரியான ரூட்டா, இல்லை இது இதுக்கு பின்னாடி போனால் எங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அதெல்லாமே யோசித்து கடவுள் மூளையை கொடுத்துருக்காரு, அதனால நாங்கள் அதை சரியான முறையில் யூஸ் பண்ணி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள அவங்க சரியானவங்க இல்லை நல்லவங்க எங்களுக்கு நல்லது தான் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவங்கள வேணும்னா ஃபாலோ பண்ணலாம், இல்லைன்னா அதை விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிட்டு வரலாம். அப்படி இருந்தால் தான் எல்லாருமே சேஃபாக இருக்க முடியும். சேஃபாக இருந்தால் சந்தோஷம் தானாகவே வரும். அதே மாதிரி எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.